மக்காச்சோள சாகுபடி விவசாயிகள் மற்றும் மக்காச்சோள வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு இடத்துல வந்து மக்காச்சோளம் ஏலம் நடந்திருக்குதுங்க. ஒன்று சங்கராபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. அடுத்ததாக உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இதில் சங்கராபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொன்பது மூட்டைகள் மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மக்காச்சோளம் தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் எழுபத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மூட்டைகள் மக்காச்சோளம் விற்பனையாக இருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ மக்காச்சோளம் தரத்துக்கும் காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க பதினாலு ரூபா முப்பத்தி மூணு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ பதினேழு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மேற்கொண்டு இன்னொரு தகவலுங்க, நாங்கள் வந்து மக்காச்சோள வியாபாரி கிடையாதுங்க. நம்ம ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இந்த மாதிரி மக்காச்சோளம் விற்றுக்கிட்டு இருக்க தகவலை மட்டும் தான் கொடுக்குறோங்க. எங்கிட்ட வந்து மக்காச்சோளம் விலை எவ்வளோன்னு கேட்டாலும் சொல்ல தெரியாதுங்க. உங்கள்கிட்ட பொருள் இருந்தால் நீங்கள் கொண்டு போய் மண்டியில் வைங்க, மண்டியில் வியாபாரிகள் வந்து ஏலம் குறிப்பாங்க, அப்போ தான் விலை தெரியுங்க. நீங்கள் பொருளை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இதுக்கு என்ன விலை போகணுன்னு கேட்டால் எங்களுக்கு விலை சொல்ல தெரியாதுங்க. அதே மாதிரி மக்காச்சோளம் வேணும்னாலுமே நேராக மண்டியில் போய் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ரேட் போடலாங்க. நீங்கள் குறிச்சு கொடுக்குற ரேட் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த லாட் உங்களுக்கு கிடைக்குங்க. எங்களுக்கு அந்த ரேட்டில் மக்காச்சோளம் வேணும், இந்த ரேட்டில் மக்காச்சோளம் வேணும்னா எங்கள் நல்லா வாங்கி தர முடியாதுங்க. நாங்கள் வந்து வியாபாரம் கிடை வியாபாரம் பண்ணுறது கிடையாதுங்க. தகவல் மட்டும்தான் இந்த மண்டியில் மக்காச்சோளம் வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. இந்த தகவலை உங்களுடைய தெரிஞ்ச சொந்த பந்தங்கள் மற்றும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.